டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா வழங்கும் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் திரைப்படம் உலகமெங்கும் வெளியாகி வெற்றி நடை போடுகிறது. தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாளை வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜாமீனில் வெளிவந்து உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் மூத்த அமைச்சர்கள் சிலருக்கு இலாக்கா மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆந்திர மாநிலம் அமராவதியில் உள்ள தலைமை செயலகத்தில் ஆந்திர முதல் மந்திரி சந்திரபாபு நாயுடு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், ஆந்திர மாநிலத்தில் புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. இதில் எந்த வழிபாட்டு தலமாக இருந்தாலும் அந்தந்த வழிபாட்டு தலங்களில் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே இனி பதவியில் இருக்க வேண்டும். கோவில்களில் இந்துக்களுக்கு மட்டுமே பதவி வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த அரவிந்த் கெஜ்ரிவால் பிளாக்ஸ்டாப் சாலையில் உள்ள அலுவலக வீட்டை காலி செய்ய வேண்டிய சூழலில் உள்ளார். இதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தொகுதி அமைந்து உள்ள பகுதியில் ஆம் ஆத்மி கட்சியினர் தீவிரமாக புதிய வீட்டை தேடி வருகின்றனர். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் உள்ள தாகியே பகுதியில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா தலைமை அலுவலகம் உட்பட நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள குடியிருப்பு கட்டடங்கள் மீதும் இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் இந்த வான்வழி தாக்குதலில் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. நேபாளத்தில் சில மாவட்டங்களில் நேற்று பெய்த இடைவிடாத மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி இதுவரை முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மாயமான பதினோரு பேரை மீட்கும் பணியில் ஈடுபட்டு உள்ளதாக பேரிடர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா வங்கதேசம் அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி கான்பூரில் நேற்று தொடங்கியது. அதன்படி முதலில் களமிறங்கிய வங்கதேச அணி மூன்று விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று ஏழு ரன்களை எடுத்தபோது மழை குறுக்கிட்டதால் முதல் நாள் போட்டி முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. இப்போட்டியின் வங்கதேச கேப்டன் சாண்டோவின் விக்கெட்டை அஸ்வின் வீழ்த்தினார். இதன் மூலம் ஆசியாவில் நானூற்று பத்தொன்பது விக்கெட்டுகளை வீழ்த்திய அனில் கும்ப்ளேவின் சாதனையை அஸ்வின் முறியடித்துள்ளார்.